World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்து துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை கூற திரு சின்னதுரை எஸ் ஆர் சின்னதுரை அவர்கள் உங்களாபுரத்திலிருந்து வருகை தந்துள்ளார். ஒரு சமயம் வாங்க, பேசுங்க சார்.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களில் நம்ம வந்து துலாம் ராசிக்கு உண்டான விஷயத்தை நம்ம இப்போ பேச போகிறோம். இது நம்ம முதல் நம்ம வந்து ராசேரனுக்கும் நம்ம ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நம்ம கதிர் முத்துப்பாண்டி இவங்க எல்லாத்துக்குமே நன்றிகளை சொல்லிக்கிறேன். நேயர்களுக்கும் நம்ம நன்றிகளை சொல்லிக்கிறோம். இன்னைக்கு குரு பயிற்சி பலன் அப்படிங்கிறதுல துலாம் ராசி, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இவங்களுக்கு உண்டான விஷயங்கள் என்ன பண்ணுது அப்படிங்கிறதான். இப்போ குரு வந்து நம்மளுக்கு சித்திரை பதினெட்டாம் தேதி மே ஒன்னாம் தேதி வந்து நம்ம மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு நம்மளுக்கு மாறுறாரு. இப்போ அங்கே நம்ம வந்து போகும்போது அதனோட பார்வைகள் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ கடகராசிக்கு நல்லா இருக்கும், கன்னி ராசிக்கு நல்லா இருக்கும், அதுக்கு அடுத்தது விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கும், மகர ராசிக்கு நல்லா இருக்கும், மேசத்துக்கு நல்லா இருக்கும். இதுதான். அப்போ ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இதுதான் நம்மளுக்கு வந்து அந்த குரு பார்வை பலன்கள். இப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம திருமணம் பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து குரு பார்வை இருக்குது, இவங்கெல்லாம் திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம பொதுவாக நம்ம ஜாதக விஷயத்தை சொல்லுவோம். ஆனாலும் அவங்களோட தசாபுத்தி பலன் என்ன, அதுக்கு உண்டான லக்ன ரீதியா என்னென்ன விஷயங்கள் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கணும். ஏன்னா குருங்கிறது நம்மளுக்கு ஒரு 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 இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட்டிவ் பண்ணும். அதுக்காக தான் நம்ம வந்து குரு பலன் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேள்வி கேட்கும்போது அதுக்கு உண்டான பலன்களை நம்ம சொல்லுவோம். இப்ப துலாம் ராசிக்கு இந்த குரு பார்வை எல்லாமே நம்மளுக்கு சிறப்பா இருக்குது. அதாவது வருஷ பலன்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு மோசமா இருந்தாலும் ஆனா நம்மளுக்கு குரு பார்வை பலன்கள் வந்து அருமையா இருக்குது. அது என்னன்னா இப்ப குரு பார்வை வந்து துலாமுக்கு ரெண்டாம் இடத்து பார்வையை பார்க்கறாரு. அப்ப ரெண்டாம் இடத்து பார்வையை பார்க்கும்போது நம்மளுக்கு பண விஷயங்கள் எங்காவது கொடுத்துட்டோம் அது திரும்ப கிடைக்கும். ஒரு புதுசா தொழில் ஆரம்பிக்கிறோம் அது கொஞ்சம் நல்லபடியா போகும். அப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து பார்ட்னர்ஷிப் தவிர பார்ட்னர்ஷிப் கண்டிப்பா இவங்களுக்கு ஒத்து வராது. ஏன்னா இப்ப எட்டாம் இடத்துல அஷ்டமாதிபதி இடத்துல வந்து நம்மளுக்கு ரிஷப ரிஷபத்துக்கு உட்காந்துட்டு இருக்காரு. ஏன்னா அதே நம்மளுக்கு வந்து சுக்கிரன் தான், அசுரகுருவோட நம்மளுக்கு தேவகுரு ரெண்டுமே நம்மளுக்கு வந்து எப்பவுமே எகனமகனா தான் இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து அது எண்கள் மூலமா பார்த்தீங்கன்னா குருவுக்கு மூணு, இவங்களுக்கு வந்து சுக்கிரனுக்கு ஆறு. அப்போ மூணு ஆறு காம்பினேஷன் எப்பவுமே செட் ஆகாது. அப்போ என்ன பண்றாரு, குரு வந்து ரிஷபத்துக்கு போயிட்டு அப்போ மறைஞ்சிடுறாரு. மறைஞ்சதுனால துலாமுக்கு ஒரு சிறப்பான விஷயம்தான்.
நேரடியா பார்வை இருந்ததுன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட செலவுகள், ஆஸ்பத்திரி செலவு, இல்லை விரை செலவுகள், பணம் ஒரு பக்கம் வந்தாலும் இருந்தாலும் இது மாதிரி செலவுகள் ஆகிருக்கும். அப்ப எதையுமே உருப்படி பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலை இருந்திருக்கும். வட்டி கட்டுறது இல்லைன்னா ஏதோ ஒரு எது நம்மளுக்கு வந்து சுப செலவுகள் பண்ணவே முடியாது, விரைய செலவுகளாக தான் பண்ணிருக்கோம். வர்ற வருமானம் பூரா அதுல கடைசி வரைக்கும் டேலி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைய செலவுகளாக தான் இது வரைக்கும் இருந்திருக்கும். ஆனா இப்ப அஷ்டமத்துக்கு போயிட்டார். அப்ப அஷ்டமத்துக்கு போயிட்டா இது வந்து நல்லதுதான் பண்ணும். ஏன்னா இந்த சுக்கிரன் அசுரகுரு, அவர் வந்து தேவகுரு. அப்ப இவ ரெண்டு பேரும் எட்டா எட்டுக்கார எட்டுக்கார போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் தான் நடக்கும். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா நேரடியா விருச்சிகத்தை பார்த்துருது ஏழாம் பார்வையா. அப்ப பண பலம் உங்களுக்கு கண்டிப்பா அவர்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். அதே நாலாம் பார்வையா நம்மளுக்கு கிட்டத்தட்ட அஞ்சாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்த்துருது, மகரத்தை பார்த்துறதுனால அப்ப வீடு, வாகனங்கள், இல்லை நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் ஏதாவது வீடு நீங்க காட்டுற மாதிரி இருந்ததுன்னா தாராளமா பண்ணலாம். இல்லை ஏதாவது இடம் சேல்ஸ் பண்ண முடியலைன்னா தாராளமா பண்ணலாம். இன்னொன்னு புதுசா ஒரு உத்தியோகம், புதுசா ஒரு நம்ம வந்து தொழில் ஆரம்பிக்கலாம்னா தாராளமா பண்ணலாம். சரிங்களா? அதே பாருங்க, நேரடியா கடகத்தை பார்த்துருது. கடகத்தை பார்த்துறதுனாலையும் அதுவும் நம்மளுக்கு ஒரு சிறப்பு தான். கடகத்தை நேரடியாக பார்த்துருது, அது பதினொன்றாம் பார்வையை பார்த்துருது. பதினொன்றாம் பார்வை பார்த்து நேரடியாக நம்மளுக்கு வந்து மகரத்தையும் பார்த்துருது. அப்போ அது வந்து ஒரு சிறப்பான விஷயம்தான். அப்போ இந்த துலாத்துக்கு பத்தாம் இடத்த பார்வையும் நம்மளுக்கு இருக்குது. அப்ப தொழிலும் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக தான் நடக்கும். அதுக்கடுத்து பாருங்க, ராகு கேது பிடியிலையும் எதுவும் கிடையாது. அப்ப கேது நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு வாய்ப்பு, ஆஹ் நம்மளுக்கு சில சில சொத்து விஷயமா நம்மளுக்கு ஏதாவது பழைய சொத்துக்கள், அனாமத்து சொத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பா அது கிடைக்கும். அனாமத்து சொத்துக்கள் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப அனாமத்து சொத்துக்கள் கிடைக்கும் போது இந்த கேது பன்னெண்டுல இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு நல்லதாவே பட்டுக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அதனால நீங்க வடக்கு திசை பிரயாணம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஏதோ ஒண்ணு உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து வடக்கு திசை பிரயாணம் உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயத்த நம்மளுக்கு கொடுக்கும்.
சார்
ஏன்னா இப்ப அஷ்டம சனியோ ஏழரை சனியோ இல்ல பாதகாதி சனியோ எந்த சனியுமே உங்களுக்கு கிடையாது. அர்த்தாஷ்டம சனி கூட கிடையாது. அதனால அந்த சனி பார்வை உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நல்ல விஷயத்தை செய்யும். சரிங்களா? அதே சமயத்துல இந்த குரு அப்படிங்கிறது வந்து எப்பவுமே இந்த ரிஷபத்துல இருக்கிற சுக்கிரனு தனுசு ராசிக்கு எப்பவுமே ஆறு கட்டா இருக்கும்.
அப்படியே பேசுகிறேன்.
இல்ல நம்ம துலாத்துல இருக்கிற சுக்கிரனு நம்மளுக்கு குருவில் இருக்கிறது ஆறு கட்டா. ஏன்னா லக்னம் வந்து மாறி அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு தான் பெரிய சிரமத்தை கொடுக்கும்.
இப்போ இதே நம்ம துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரங்களுக்கு மீன் லக்னம் அமைஞ்சிருச்சு அப்படின்னு கொஞ்சம் ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்கும். அது கொஞ்சம் லேட் ஆகும். இந்த விஷயமா இருந்தாலும் லேட் ஆகும். ஏன் லேட்டு ஏன் லேட்டு அப்படிங்கிறத இதை காரணம். அப்போ ஆறு கட்டம் அமைஞ்சிடும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் நம்மளுக்கு இருந்ததுன்னா அப்போ அது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது மட்டும்தானே தவிர மற்ற விஷயங்கள்ல இந்த டைம்ல குரு அங்க போய் அஷ்டமாதிபதியில மறைஞ்சது நம்மளுக்கு ஒரு சிறப்பான விஷயம்தான். இந்த வருஷம் கிட்டத்தட்ட வண்டி வாகனங்கள் வாங்கலாம் தாராளமா. வீடு ஏதாவது கால் போடுறதுன்னா கால் போடலாம். இல்லை மற்ற விஷயங்கள் ஏதாவது செய்யறதுன்னா தாராளமா சுகபோக விஷயங்கள் தாராளமா செஞ்சுக்கலாம். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை இது மாதிரி ஏதாவதுன்னா தமக்கு விரை செலவுகள் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்திருக்கும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா துலாத்துக்கு எப்பவுமே சூரியன் நீச்சம். அப்ப அப்பாவோட விஷயத்துல எல்லாமே நம்மளுக்கு சிரமமாக தான் இருந்திருக்கும். செலவுகள் அவரோட சொத்தா இருந்தாலும் சரி, இல்லை அவங்க அண்ணன் தம்பிக்கு யாருக்கா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து செலவு பண்ண வேண்டியதாக போயிடும். அப்ப சூரியன் அங்க நீச்சம், சனி உச்சம். அப்ப ஆட்கள் வச்சு வேலை செய்யறது உங்களுக்கு ஒரு சிறப்பா இருந்திருக்கும். இன்னும் குருகுது உள்ள இருந்துருச்சு, இந்த இடத்துல சூரியன் நீச்சமாகி குருகுது உள்ள இருந்துருச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து சிரமத்தை அதிகமா கொடுக்கும். அப்ப நம்மளுக்கு அப்பாவோட பிரியறது, அப்பாவுக்கு செலவு அதிகமா பண்றது, விஷயங்கள் வந்து கடுமையா நம்மளுக்கு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதனாலதான் நம்மளுக்கு வந்து எப்பவுமே இந்த சூரியன் நீச்சமான இடத்துல ஐப்பசி மாசத்துலயே ஒரு சில பேர் நமக்கு வந்து பிறந்தாங்கன்னா அவங்க அப்பாவுக்கும் ஆஹ் அவருக்கு அந்த ஜாதகருக்கும் கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கிறது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்றது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாசத்துல பிறந்திருக்காங்க, நம்ம துலாம் சூரியன் இருந்துச்சுனாவே அப்பாவோட விஷயம் நம்மளுக்கு கை கொடுக்காது. எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் அப்பாவோட சொத்துக்களோ இல்லை அப்பாவோட விஷயங்களோ கை கொடுக்காது. அப்ப நம்ம கொஞ்சம் சிரமமான வாழ்க்கை தான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால வந்து இந்த வருஷம் துலாம் ராசிக்கு உடல்நிலைகள் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு மாறுபாடான விஷயங்கள் இருந்தாலும், ஆனா எந்த விஷயமா இருந்தாலும் இந்த டைம்ல நீங்க தாராளமா செய்யலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓரளவுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதா இருக்குது. யார்கிட்டையும் ஜாமீன் கையெழுத்தோ இல்லை கடன் வாங்கி கடன் கொடுக்கறதோ இந்த விஷயத்த நம்ம வந்து சித்திரை மாத பலன்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த விஷயத்த நீங்க செய்யக்கூடாது, அதை நீங்க பார்த்துக்கணும். அதை காய் நவுத்துறது கரெக்டா நவுத்தணும். கரெக்டா நவுத்துனீங்க அப்படின்னா கரெக்டா ஜெயிக்கலாம். ஏன்னா நம்ம குரு அப்படிங்கிறது ஏற்கனவே ஏழாம் இடத்துல இருந்து இப்ப நம்மளுக்கு வந்து அஹ் சுக்கிரன் பார்த்ததுனால நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கும். ஆனா இப்ப விலகிட்டார். அப்ப இன்னொரு நல்ல விஷயம் நடக்கும். இதெல்லாம் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா ஜாதகத்தை போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. ஒரு லக்னம் என்ன ஓடிட்டு இருக்குது, தசாபத்தி என்ன ஓடிட்டு இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதை பார்த்துட்டு பொதுவான பலன்கள் தான் இப்ப எல்லாமே நம்ம சொல்றோம். இதெல்லாம் இப்படி சொன்னாங்க இப்படி நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்க கூடாதுங்க. உங்களோட தனிப்பட்ட விஷயம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? அப்ப அதனால வந்து ஒரு தனிப்பட்ட விஷயத்த தனிப்பட்ட முறையில நீங்க போய் கேட்டு நீங்க அதை ஆலோசனை செஞ்சு நீங்கள் வந்து தீர்வை கண்டுபிடிச்சிக்கலாம். அதுதான் நம்மளுக்கு வந்து விஷயம் நல்லபடியாக இருக்கும். அதுக்குண்டான வழிகளை தான் நம்மளுக்கு ராஜநிலை மூலமாக நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அடிக்கடி ஃபோன் நம்பர் மாற்றுங்க, அதாவது நீங்கள் சரியா இல்லாத ஃபோன் நம்பரை நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கணும் அப்படிங்கிறதான். அதே சமயத்தில் எண்கள் பூரா என்னென்ன நம்ம ராசரன் சார் சொல்கிறாரோ அது எல்லாமே நம்ம ஏடிஎம் பின் நம்பரில் வைக்கிறது, அல்லது ஃபோன் நம்பரில் வைக்கிறது, அப்புறம் நம்ம வந்து நம்ம இப்போ வண்டி வாகன எண்கள் வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சுக்கணும். அந்த எந்தெந்த எண்கள் நமக்கு வந்து சொல்கிறாரோ அந்த எண்கள்லாம் நீங்கள் குறிச்சு வச்சுக்கிட்டு நீங்கள் அதை கொண்டு போய் உள்ள நொ நுழைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அதனால எண்கள் மூலமா எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான். ஜாதக விஷயங்கள் ஐம்பது பர்சன்ட் நம்ம கொடுக்க வேண்டியதை கொடுக்கும், கெடுக்க வேண்டியது கெடுக்கும். அதெல்லாம் தடுக்கவே முடியாது. நீங்க கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் ரெண்டு விளக்கு போட்டு வர்றீங்க அப்படிங்கிற ஒரு சிறப்பு. அதை நீங்க கருணாதன் பார்த்து நீங்க கோயிலுக்கு போங்க, அல்லது நம்ம வந்து ஒரு பரிகாரம் மூலமா எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் தாராளமாக போகலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பக்கத்துல இருக்கிற ஒரு விநாயகருக்கு போய் ரெண்டு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா கூட நம்மளுக்கு எல்லா விஷயமும் ஓரளவுக்கு ஒரு தீர்ந்தபாடு இருக்கும். சரிங்களா? அதனால வந்து இந்த எண்கள் மூலமா ரெகுலரா நீங்க வந்து கரெக்டா வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம ஜெயிக்க முடியும். சரிங்களா? அதனால இந்த ஜெயிக்கிறதுக்கு உண்டான சரியான எண்களை நம்ம ராசகரன் சொல்லுவாருங்க. அதை நீங்க கேட்டுக்கோங்க. மிக்க நன்றிங்க. என்னோட ஃபோன் நம்பர் வந்து எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ நாலு முப்பத்தி ரெண்டு, சின்னதுரை, எடப்பாடி, கொங்கணாபுரங்க. நன்றிங்க.
ரொம்ப சிறப்பாக பேசினாருங்க. விசாகம் அதாவது விருச்சிக ராசிக்கு ரொம்ப சிறப்பாக பேசினாரு. ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோயில் குளம் எல்லாருமே கோயில் குளம் சொல்கிறாங்க அந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும். ரைட், கோயில் நீங்கள் கே விநாயகருக்கு போனாவே போதும். மேக்சிமம் அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் போய் ஒரு சொம்பு தண்ணி அவர் பாதத்தில் ஊற்றுங்க, போதுமானது. சரிங்களா? வேற நீங்கள் அபிஷேகம் செய்யணும்னு நினச்சிங்கனாவே போதும். அருகில் உள்ள ஆலமரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகர், ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய விநாயகர், நதிக்கரையில் இருக்கக்கூடிய விநாயகர், இல்லை அருகில் உள்ள கோயில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு போய் ஒரு சொம்பு தண்ணி பாதத்தில் ஊற்றுங்க. அபிஷேகம் பண்ணணும்னா அவங்க ஐயர் சொன்னீங்கன்னா தலையிலிருந்து மேலேருந்து ஊற்றுவாங்க, அது சிறப்பு. அப்போது நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு போனீங்கனாலே போதுமானது தான். ஆனால் அதையும் முறைப்படி செய்யுங்க. தயவுசெய்து எந்த ஆலயத்துக்கு போனாலும் முறைப்படி செஞ்சீங்கன்னாவே அதுக்கு உண்டான வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு கடவுளும் சரி, ஆண்டவனும் சரி, எந்த ஒரு சாமியுமே சரி, நீங்கள் அவரை முறைப்படி அணுகுங்க. சரிங்களா? நீங்கள் அவர்கிட்ட போய் எது வேணும் அது வேணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தரமாட்டார். எந்த சாமியும் சரி, நீங்கள் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்காதீங்க. போய் மனசார வேண்டுங்க. மனசார, அதாவது உன்னை பா உன்னை பார்க்க வந்துட்டேன்ப்பா, வந்துட்டேன், என்னை பாரு, அதுக்கப்புறம் நீ விட்ட வழியில் நான் நடக்கிறேன், நான் கெட்ட வழியில நடக்கிறேன் அப்படின்னு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். எந்த ஒரு இதுவுமே மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார். அடுத்தபடியாக இந்த ராஜா எண்களை பற்றி பேசுவோம். விசாக நட்சத்திரக்காரங்க வந்து முப்பத்தொன்பதாம் எண்ணை பயன்படுத்த வேண்டும். அவர் வீடு கட்டலாம்னு சொன்னார் பார்த்தீங்களா, வாகனம் ஒன்றெல்லாம் வாங்கணும்னு சொன்னார் பார்த்தீங்களா. இந்த முப்பத்தொன்பதை பயன்படுத்துங்க. முப்பத்தொன்பது நாளைக்கு வேணா ஏடிஎம் பின்னமெல்லாம் அமைக்க முடியாது, அதுக்கெல்லாம் வேற. இது நான் கொடுக்கக்கூடிய எண்கள் எல்லாமே வந்து நீங்க தினசரி பயன்படுத்தக்கூடிய எண்கள். முப்பத்தொன்பதுனா முப்பத்தொன்பது நீங்க விசாக நட்சத்திரக்காரங்க ஏற்கனவே இது கொடுத்துருப்பேன். அதாவது உங்களோட உங்களுக்கு உண்டானதை, அதான் துலாம் நட்சத்திரம் துலாம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்கனவே வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது என்னென்ன எண்கள் கொடுத்துருக்கோம் அதே அதே இதை ஃபாலோ பண்ணுங்க. விசாகம் ஒன்றுக்கு முப்பத்தொன்பதும், சுவாதிக்கு இருபத்தி ரெண்டும், சித்திரைக்கு வந்து எழுபத்தி ரெண்டும் பயன்படுத்துங்க. இதை வந்து தினசரி இத்தனை தடவை எழுதி வாருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க, சுவாதி நட்சத்திரக்காரங்க, விசா நட்சத்திரக்காரங்க இதை எழுதி வாங்க. ஆனால் கெட்ட எண்களை எழுதக்கூடாது. கெட்ட எண்கள்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தான், சரிங்களா? விசா நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தக்கூடாத எண்கள் நாற்பத்தி எட்டு, சுவாதி நாற்பத்தி ஒன்பது, சித்திரை அறுபத்தி மூணு. இந்த எண்களை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும், சரிங்களா?